Praise the Lord. இன்றைய மன்னா செய்தியில் ஒரு வசனம் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 6:16 வாசிக்கும் பொழுது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் வெறுமையாய் தேவ ஆலயத்திற்குள் செல்ல தேவன் மரிக்கவில்லை. நாமே தேவனுக்கு ஆலயமாக மாறும்படிதான் நமக்காக அவர் மரித்தார். நாம் காட்டும் பக்தியும் பரிசுத்தமும் ஆலயத்தில் மட்டும் இருக்கிறதா அல்லது நம் உள்ளத்தில் இருக்கிறதா? ஏனென்றால் நாமே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு தேவாலயம் மூடப்படவில்லை, கட்டிடங்கள் மட்டுமே மூடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நீங்களே தேவன் வாசம் செய்யும் ஆலயம். சகோதர சகோதரிகளே, நாமும் நம் குடும்பமும் தேவ ஆலயத்திற்கு போகிறவர்களாய் மட்டும் இருக்கிறோமா அல்லது நாமே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.